அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய முந்தைய நாளில் தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு கருப்பு பேச்சை கட்டிக்கொண்டு சட்டப்பேரவையில் நடந்து கொண்ட விதம் எங்களை போன்ற சட்டசபையை நடத்தியவர்களுக்கு மிகவும் வருத்தத்தை வழங்குகிறது. காரணம், பொதுக்கூட்டத்திலே பேச வேண்டிய முதலமைச்சர் சட்டப்பேரவையை ஒரு பொதுக்கூட்டமாக கருதி கொண்டு சில முழக்கங்களை எல்லாம் அறிவித்து சட்டசபையினுடைய மாண்பையும் எல்லாம் கெடுத்து வருகின்றார். இரண்டாவதாக, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தேர்தல் ஆணையம் தொகுதிகள் வரையறை டீலிமிட்டேஷன் என்ற சர்க்குலரை எந்த மாநில சர்க்காருக்கும் அனுப்பவில்லை, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கும் அனுப்பவில்லை. இந்த சூழ்நிலையில் வரையறை செய்ய போகின்ற தேர்தல் கமிஷன் பாராளுமன்ற தொகுதிகளை குறைக்கப் போவதாக ஒரு பொய்யான கருத்தை பரப்பி சில மாநில முதல்வர்களை அழைத்து பேசி ஒரு தவறான கருத்தை சொல்லி சில முதல்வர்களுடைய ஆதரவையும் தேடி வருகின்ற தமிழக முதல்வருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எனது கண்டனத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாவதாக, மூன்றாவதாக மும்மொழி திட்டத்தை பற்றி தவறான செய்தியை தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் பொதுக்கூட்டங்களிலும் சட்டப்பேரவையிலும் சொல்லி வருவதை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு பிரிவு தங்களுடைய வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. மூன்றாவது மொழியாக இந்தியை படிக்க வேண்டும் என்று மத்திய அரசினுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் எந்த நேரத்திலும் சொல்லவில்லை, கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் ரீஜனல் லாங்குவேஜ் தாய்மொழி ஒரு மொழியையும் இணைப்பு மொழியாக ஆங்கிலத்தையும் கூடுதலாக இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட ஏதாகிலும் ஒரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று மாணவர்களை கேட்டுக்கொள்கிறதே தவிர இந்தி மொழியை படிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை மத்திய அரசு. ஆனால் தமிழ்நாடு அரசு கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து கொண்டு போய் பல கூட்டங்களில் இந்தியை கட்டாயமாக்க மோடியினுடைய அரசு முயற்சி செய்கிறது என்ற தவறான செய்தியை தொடர்ந்து சொல்கின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சியையும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தையும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. நான்காவதாக, நேற்றைக்கு ஒரு செய்தியை பரப்புகின்றார்கள். 9.6 அளவிற்கு இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத பொருளாதார வளர்ச்சி அடைந்ததாக முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் கூறி வருவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. 10% வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கின்ற நாடு என்று சொல்கின்ற முதல்வர் அவர்களே, 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் பெற்றதற்கான காரணம் என்ன? அந்த கடனுக்கு வட்டியும் செலுத்தாமல் அதிகமாக கடன் பெற்றிருக்கிறது தமிழ்நாடு அரசு. அதிகமாக ஊழல் செய்கிறது, அதிகமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இதுதான் ஊழலில் பொய்யான தகவல் சொல்வதிலும் மக்களை திசை திருப்புவதிலும் எப்படியாகிலும் ஆட்சி கட்டிலை தக்க வைத்துக் கொள்வதற்காக எல்லா நாடகங்களையும் ஆடி வருகின்ற தமிழக அரசுக்கு தலைவர் அண்ணாமலை தலைமையில் இயங்குகின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இன்றைக்கு பாரத பிரதமர் ஏறத்தாழ 600 கோடி ரூபாய் அளவிலே செலவு செய்து பாம்பன் பாலம் திறக்க சென்றிருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியிலே தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்ட காரணத்தினால் அவர்கள் இன்றைக்கு வர முடியவில்லை என்பதை உங்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
பிரதமர் வருகைக்கு எதிராக காங்கிரஸ் கருப்பு கொடி காட்டி கருப்பு பலூன்லாம் விட்டுருக்காங்க.
அவர் செல்வ பெருந்தகை எதுக்காக கருப்பு கொடி காட்டுறாரு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலை. கருப்பு கொடி காட்டுறேன்னு சொன்னாரே தவிர எந்த நோக்கத்திற்காக கருப்பு கொடி காட்டுற அப்படி அதை அனுமதித்திருந்தால் தமிழக காவல்துறை மிக மாபெரும் தவறு செய்துவிட்டதாக நான் கருத்துக்கிறேன்.
திட்டங்கள் புதிய தலைவர் குறித்த அறிவிப்பு எப்போ வெளியாகும்? அண்ணாமலை அவர்கள் தொடர்வாரா?
அண்ணாமலை மீண்டும் தலைவராவார் என்பதை உங்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் டெல்லியிலே இருக்கின்ற தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவுக்கும் நாங்களெல்லாம் கட்டுப்பட்டு கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் பாடுபடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களோட பல சந்திப்புகள் நடந்துட்டு இருக்கு. மாற்றுக் கட்சியினரும் வந்து சந்திச்சிருக்கிறாங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த
அவங்க மத்திய நிதித்துறை அமைச்சராக இருக்கிறார். யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம், யார் வேண்டுமானாலும் மனு கொடுக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எல்லோரையும் மதிக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி.